வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். உலகியல் விஷயங்களை பற்றி என் மனதில் எழும் கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் என்ற நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்பு, குரு பூர்ணிமா. இன்றைய தினம் ஒரு குரு பூர்ணிமா தினம். ஆகவே இதோட சிக்னிஃபிகன்ஸ், இது என்ன, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குரு பூர்ணிமா ஆஷாத மாதம், கிட்டத்தட்ட ஆடி மாதம் பௌர்ணமி, அதில் வருகின்ற அந்த பௌர்ணமி அது ஒரு சிக்னிஃபிகன்ஸ், சில முக்கிய நிகழ்வுகள் நடந்த நடந்த ஒரு தினம் அது. இது வியாச பூர்ணிமா என்றும் சொல்லுவார்கள். குரு பூர்ணிமா குருக்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு தினமாகவும் இது கடைபிடிக்கப்படுகிறது. வியாசர் ஒரு தலை சிறந்த குரு என்று கொள்ளலாம். அவரு அவருடைய பெயர்ல இந்த வியாச பௌர்ணமி என்றும் அதை சொல்வார்கள். ஆகவே இந்த குரு பௌர்ணிமா எதெல்லாம் சிக்னிஃபிகண்ட், இதோட பின்னாடி இருக்கிற சில விஷயங்களை பற்றி இன்றைக்கு பேசுவோம். முதலில் வியாசர் மகாபாரதத்தை எழுதியவர், விநாயகரை வைத்து மகாபாரதத்தை எழுதி முடித்தவர், வேதங்களை தொகுத்தவர் என்று புகழுக்குரிய வியாசர் பிறந்த தினம் இன்று. ஆகவே இது வியாசர் பௌர்ணமி என்றும் சொல்வார்கள். இரண்டாவதாக சிவபெருமான், அவர் வந்து சப்த ரிஷிகளுக்கு அவர் தான் ஆதி குரு என்று சொல்லப்படுவார். சிவபெருமான் ஆதி குரு, போதனை செய்தது, உலகத்துக்கே முதல் முதல் போதனை செய்தவர் அவர். தட்சிணாமூர்த்தி என்ற வடிவிலே சனகாதி முனிவர்களுக்கு சில வழிபாடு முறைகள், சில சூத்திரங்கள் அவற்றை பற்றி அவர் விளக்கியிருக்கிறார் தட்சிணாமூர்த்தி என்ற வடிவில். அதை தவிர்த்து ஆதி குருவாக சிவபெருமான் சப்த ரிஷிகளுக்கு அவர் வந்து இந்த உலகியல் தத்துவங்களை பற்றி விளக்கியிருக்கிறார். ஆகவே இந்த தினம் அதுக்கு ஆன தினம் அது. மூன்றாவதாக பார்க்க போனால் புத்தர், கிமு முன்னூறு அதுக்கு முன்னால் பிறந்த பிறந்ததாக சொல்லப்படுகிற புத்தர், அவர் வந்து ஞானம் அடைந்த தினம். அவர் சிக்னிஃபிகன்ஸ் பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்ததும் ஒரு பௌர்ணமி, ஒரு போதி மரத்து அடியில் அவர் ஞானம் பெற்றதும் ஒரு பௌர்ணமி தினம், அவர் இறந்ததும் ஒரு பௌர்ணமி, சமாதி அடைந்ததும் ஒரு பௌர்ணமி தினம் தான். ஸோ அதுல இந்த ரெண்டாவது பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய ஞானம் அடைந்த தினம், ஞானம் அடைந்து முதல் சாரநாத் என்ற இடத்திலே முதன் முதலாக அவர் வந்து சீடர்களுக்கு தன்னுடைய உபதேசங்களை வெளிப்படுத்துகிறார். அவருடைய முதல் உபதேசம் வெளிவந்த தினம் இந்த குரு பூர்ணிமா தினம். அதே போல் ஜைன மதம், ஜைன மதத்துல மகாவீர் என்று சொல்லக்கூடிய தீர்த்தங்கர், இருபத்தி நாலாவது தீர்த்தங்கர் என்று புகழ்பெற்ற மகாவீர், அவர் தன்னுடைய சீடர், முதல் சீடர் அவருக்கு அமையப்பெற்ற தினம் வந்து இந்த குரு பூர்ணிமா தினம். ஆகவே இத்தனை சிக்னிபிகன்ஸ் இருக்கிற இந்த குரு பூர்ணிமா, இது முக்கியமா பார்த்தோன்னா குரு, குருங்கிறது என்ன, நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத எல்லாவற்றையும் தந்தவர் வந்து குரு என்று சொல்லலாம். மாதா பிதா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு வேண்டியது இந்த உலகத்தில் இந்த உலகில் நாம் வருவதற்கு காரணமாகவும் நாம் வளருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் மாதா பிதா என்றால், அதுக்கு அடுத்தபடியாக இரு ஸ்தானத்தில் இருப்பது வந்து குரு. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான அறிவு, ஆற்றல், வித்தைகள், நல் குணங்கள், வாழ்க்கை முறை இவற்றை எல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து இன்று ஒவ்வொருவரும் இந்த அளவில் உயர்ந்து இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்வில் அதற்கு முக்கிய காரணம் குரு. அது எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சராக இருக்கட்டும், ஹை ஸ்கூல் டீச்சராக இருக்கட்டும், காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், இல்லை வேலையை கற்றுக் கொடுத்த சீனியர்ஸு, வேலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், ஆசான்கள் எல்லாருமே வந்து இந்த குருவோட அந்த அடுக்கத்தில் வருவாங்க. ஸோ இந்த குரு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமைப்படக்கூடிய அந்த குரு, அவருக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தினம்தான் இந்த தினம் என்று சொல்லலாம். அதுவும் எப்படின்னா நன்றி மட்டும் கிடையாது, அவரை வந்து தியானிக்க வேண்டிய ஒரு தினம். மனதை திறந்து வைத்து அவர்கிட்ட வந்து அவருடைய அறிவை நாம் பெற்றுக்கொண்டு அதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய தினம், பயன்படுத்த வேண்டிய தினம் இது வந்து இந்த குரு பூர்ணிமா, இந்த ஒரு தினம். குரு அப்படின்னா சம்ஸ்கிருதத்தை பொறுத்தவரைக்கும் குருன்றதுல ரெண்டு தான் பிரிப்போம், கு ரு. கு என்பது மாயை, இருள் ஆகியவற்றை பற்றி குறிக்கிறது. இருள், அதாவது மனதில் இருக்கும் இருள், அறியாமை என்ற இருள், மாயை, இவையெல்லாம் அகங்காரம், மமகாரம் எல்லாம் நெகட்டிவ் திங்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு அகங்காரம், மமகாரம், என்ன சொல்றது, ஈகோ, கோபம், லோபம், மதம், ஆச்சரியம், இவையெல்லாம் சேர்ந்தது அந்த இருள். இதெல்லாம் காரணம் மாயை என்ற அந்த இருள். அது மனதில் எக்கச்சக்கமா இருந்துட்டு இருக்கும். அதை வந்து விளக்குபவர் ரூ என்பதால் விரட்டுபவர். கு என்றால் மாயை என்ற இருள், ரூ என்றால் விரட்டுபவர். ஆகவே சம்ஸ்கிருதத்தில் குரு என்பது மாயை என்ற இருளை விரட்டுபவர். இல்ல மாயை என்றால் அறியாமை என்ற இருள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அறியாமை அதாவது நம்மளுடைய மனம், மனம் வந்து என்னன்னா ஒவ்வொருத்தருடைய இந்த மனம் ஒரு முக்கியமான ஒரு tool, it's only media for everybody. ஆனால் அந்த மனம் வந்து என்ன பண்ணும், தன்னுடைய உண்மையான சுரூபம் என்றால் இந்த ஆத்மாவோடு இருப்பது. ஆத்மா என்றது நான் என்ற உணர்வு, நான் என்கின்ற அந்த தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல் ஐ என்கின்ற அந்த உணர்வு, அது வந்து ஒரு எல்லையில்லா ஆனந்தமும் அறிவும் உடைய ஒரு ஒரு அம்சம். ஆனால் அதனுடன் இணைக்கப்பட்ட மனம் என்பது என்னன்னா, இந்த ஆத்மாவில் இருப்பதை மறந்துவிட்டு இந்த உலகில் விஷயங்களை அந்த மனம் வந்து ஈடுபடும். இந்த உலகில் இருக்க எல்லா விஷயங்களும் அது போய் அலைஞ்சி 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 தெரிஞ்சு ஏகமான துயரங்களையும் இருளையும் இன்பம் என்று நினைத்து ஏதாவது ஒரு வீட்டில் நுழைந்து அதிலிருந்து துன்பத்தை பெறுவதாக ஏற்றுக்கொண்டு வருந்தி கொண்டே இருப்பதுதான் மனதுடைய இயல்பு. சஞ்சலப்படுவது, வருந்துவது, இதுதான் மனதினுடைய இயல்பாக மாறிவிட்டது காரணம். ஆகவே அது காரணம் என்றால் அறியாமை. ஆனால் அந்த மனம் வந்து ஆத்மாவோடு இருந்தால் ஆத்மாவுடைய அந்த சுய பிரகாசம், இந்த உண்மையான ஆனந்தத்தை அது எப்போதும் அனுபவிக்கலாம். ஆனால் அதை விட்டு விட்டு இந்த அறியாமையினால் காரணமாக, அறியாமையின் காரணமாக அது உலகில் விஷயங்களில் ஈடுபட்டு அதிலிருந்து துன்பத்தை எடுத்துக்கொண்டு வருந்தி கொண்டே இருப்பது அது மனிதனுடைய இயல்பாக மாறிவிடுகிறது. இதற்கு முக்கிய காரணம் அறியாமை. தான் யார்? தான் வந்து ஒரு பிரம்மம். பிரம்மம் பிரம்மஸ்வரூபம் என்றால் எல்லா எல்லா ஆனந்தமும் ஆற்றலும் அறிவும் மிக்க ஒரு அம்சம் நம்முடைய இருக்கிற உள்ளே இருக்கிற உள்மனம், அதுதான் ஆத்மா என்று சொல்லப்படுறோம். அது ஆத்மா வந்து உலகத்தில் இருக்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெயின் அம்சம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உலகத்து இந்த பிரம்மம் பிரபஞ்சத்தோட கனெக்டிங் கனெக்டிங் பாயிண்ட் வந்து அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடிய அந்த செல்ஃப். செல்ஃபுக்கு டூலா இருக்கிறது இந்த மனம் என்று சொல்கிறார். இந்த மனம் வந்து உலகில் விஷயங்களில் ஈடுபட்டு துன்பப்படுவதை விட்டுவிட்டு அது அறியாமை என்ற அந்த காரணம் தான் அது போகுது. அதை விலக்கி தான் யார் என்பதை மனதுக்கு உணர்த்தி அது வந்து ஆத்மாவின் சொரூபம், ஆத்மாவின் ஒரு அங்கம் என்றதை அதை உணர வைத்தால் அந்த மனமானது என்றைக்குமே ஒரு ஆனந்தத்திலையும் எப்பவுமே ஆனந்தத்திலும் இருந்து கொண்டிருக்கும். இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னைத்தான் அறிதல் என்று சொல்லக்கூடியது. அப்படி ஒரு தன்னைத்தான் அறிவதற்கு துணை புரிவர் தான் குரு என்று சொல்லக்கூடியவர். ஆகவே குரு குரு மாயை என்ற இருளை அறியாமையை நீக்கி அறிவை உணர்த்தி தான் யார் என்பதை உணர்த்தி தன்னை ஒரு பிரம்மமாக உணர வைப்பவர் தான் குரு என்று சொல்லக்கூடியவர். ஆகவே இந்த வகையில வந்து இந்த குரு பூர்ணிமா அன்றைக்கே குரு அவருடைய அவருடைய மன அவரை மனதில் நினைத்து கொண்டு அவருடைய அந்த ஆற்றலையும் அறிவையும் நாம் பெற்றுக்கொண்டு பயன்பெற என்பது இது முக்கியமான தினம் என்று சொல்லலாம். இது குரு.
என்றால் எழுத்தறி எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று சொல்வார். அதேபோல் இறைவனாகிய நிலையில் இருந்து கொண்டு நமக்கு வந்து அறிவையும் புகட்டி இந்த உலகில் வாழ்கின்ற எல்லா வேண்டிய உலகில் வாழ்வதற்கு எல்லா விதமான அம்சங்களையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தவர் அந்த குரு. ஆகவே அவரை வந்து மெடிடேட் பண்ணக்கூடிய, சிந்தித்து அவருடைய அருளை பெறக்கூடிய, பிளெஸிங்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய தினம் இந்த குரு குரு பூர்ணிமா. இது பௌர்ணமி தினம். இது எப்போ வருதுன்னா இந்த ஆணி ஆடி மாசம் முதல் பௌர்ணமின்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டு மூணு நாள் இருக்கு ஆடி மாசம் பிறப்பதற்கு. ஆனாலும் இது வந்து அந்த பௌர்ணமி முன்னாடியே வந்ததுனால இது ஆடி மாசத்தோட சேர்ந்த பௌர்ணமி என்று சொல்லுவோம், ஆஷாத் பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமியில பௌர்ணமி அப்படின்ற போது என்னன்னா, சந்திரன் முழு முழு சக்தியோடு பிரப பிரகாசிக்கக்கூடிய ஒரு தினம் இருக்கு. இந்த சந்திரன்கிறது என்னன்னா ஒரு ஃபீமேல் எனர்ஜி, அது வந்து பெண் சக்தி. சூரியன்கிறது ஒரு ஆண் சக்தி, அது அறிவு சம்பந்தப்பட்டது. சந்திரன் என்பது பெண் சக்தி, உணர்வு சம்பந்தப்பட்டது. ஒரு மனிதனுடைய மனதில் தோன்றக்கூடிய எல்லா விதமான உணர்ச்சிகள், உணர்வுகள் எல்லாவற்றுக்கும் காரணம் சந்திரன், சந்திரனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லலாம். ஆகவே இந்த பௌர்ணமி நாளில் சந்திரனுடைய அந்த கதிர்களையும் அந்த அம்சத்தையும் நாம் வந்து கிரகித்துக் கொள்ளும் போது மனம் வந்து அமைதி அடையும், ஒரு ரிலாக்ஸேஷன், ஆனந்தம் அடையும். அமைதி, ஆனந்தம், இது ரெண்டும் கொடுப்பது வந்து சந்திரனுடைய அம்சம், சந்திரன் அம்சம், அதாவது பெண் அம்சம் என்று சொல்லுவார். சூரியன் வந்து அறிவு, அறிவு கூட வெளிச்சம் கொடுப்பது, அறிவு அறிவு ஒளி கொடுப்பது. இது ஆனந்தமான ஒரு ஒளியை கொடுப்பது வந்து சந்திரன். இது வந்து நம்ம சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது அது வந்து நம்ம தலையில அந்த பீனியல் கிளான்ஸ், பிட்யூட்டரின்னு ஒன்று, அதுக்கப்புறம் பீனியல் கிளான்ஸ்ன்றது உச்சி தலை பக்கத்தில் இருக்கிறது. அது வந்து எல்லா விதமான ஹார்மோன்ஸோட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பீனியல் கிளாண்ட். ஸோ இந்த மூணு வந்து it's directly linked to that pineal gland. So அந்த பீனியல் கிளாண்டை வந்து ட்ரிகர் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த மூணுக்கு இருப்பதாக சொல்கிறார்கள் சந்திரனுக்கு. அது வந்து அந்த பீனியல் கிளாண்டை ட்ரிகர் பண்ண பண்ண நிறைய ஃபீல் குட் ஹார்மோன்ஸ், இந்த மனிதனுடைய உணர்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரணம் அந்த வந்து அந்த ஹார்மோன்ஸ் தான். ஸோ அந்த ஃபீல் குட், நல்ல உணர்ச்சிகளை ஊக்குவிக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் சுரக்குவதற்கு இது வந்து ஒரு வழி செய்யும் இந்த சந்திரனுடைய அம்சம். அது வந்து ஆகவே இந்த நாளில் சந்திரனை வந்து தரிசிப்பது சரி. சந்திரனோட ரேஸ் வந்து ஆல்மோஸ்ட் சன் பாத்திங் மாதிரி சந்திரன் குளியல், சந்திரனுடைய ரேஸ் ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா இருக்கிற மாதிரி பாட்டு சில நிமிடங்களாவது இருக்க வேண்டும். இல்லையா மனதில் சந்திரனை வைத்து அதனுடைய கிரக அதனுடைய கிரகணங்களை கிரகித்துக் கொள்ள வேண்டும். அதோட சக்தியை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா அந்த சந்திரனுடைய முழு சக்தி நம்மளுடைய மனதில் வந்து நிற்கும். மனதில் இருந்து நின்றால் மனது வந்து அமைதி அடையும், உணர்ச்சியிலிருந்து ஒரு பேலன்சிங் மைண்டு கிடைக்கும். இந்த சந்திரன் பூர்ணிமா, இந்த பௌர்ணமி தினத்தில் சந்திரனை வந்து நாம் தரிசிக்கும் போது.
ஸோ இந்த பூர்ணிமா குரு அவரால் அறிவும் சந்திரனால் ஆனந்தமும் பெறக்கூடிய ஒரு தினம் இந்த குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பான தினம். ஆகவே அப்படிப்பட்ட இந்த இரண்டும் சேர்ந்தது. குரு என்பது சூரியனுக்கு இணையாக வரக்கூடிய அறிவை தருபவர் குரு, சந்திரன் வந்து ஆனந்தத்தை தருவர். ஆகவே குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லும்போது அறிவும் ஆனந்தமும் ஒன்றிணைந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தினம், ஒரு இரவு. இதை நாம் முழுவதாக மனதை திறந்து வைத்து முழுமையாக அந்த குருவின் அருளையும், சந்த குரு என்றது சூரியனுடைய அருளையும் சந்திரனுடைய கிரகத்தை கிரகணத்தையும் சந்திரனுடைய கதிர்கள் அதோடைய கிரகித்து கொண்டு நாம் வந்து மனதில் நிரப்பி அதன் மூலம் மனதில் அமைதியும் ஆனந்தத்தையும் பெருக்கி உடல் வளம், மனவளம் மற்றும் எல்லா ஆன்மீக பலம், ஆன்மீக இது ரெண்டுத்துக்கும் மேல ஆன்மீக பலம் வந்து இந்த அன் அன்பு, அறிவு, ஆனந்தம் இது மூன்றும் சேர்ந்து வரும்போதுதான் ஆன்மீகம் வந்து ஆன்மா வந்து பலம் பெறுகிறது. ஆன்மா பலம் பெறும்போது அது இறைவனின் ஒரு அங்கமாக அது உணர்கிறது. இறைவனின் அங்கமாக உணரும் போது பிரபஞ்சமே நம்மத்தின் பிரபஞ்சத்துக்குள் நாம் அடக்கம், நம்முள் பிரபஞ்சம் இருக்கிறது என்ற உணர்வும், பிரபஞ்சத்தில் நாம் ஒரு அங்கம் என்பதும், நாமே பிரபஞ்சம், அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லக்கூடிய இந்த நாம் தான் பிரப பிரபஞ்சம் என்ற உணர்வு வந்து தெரிய தெளிவடையும். ஏதோ ஒரு படிக்கிற மாதிரி அப்படி இப்படி ரெண்டு வார்த்தைகள் கேட்கறது கிடையாது. அது உணர்வு பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும் ஆத்மா பூர்வமாகவும் அதை உணர்ந்தால் இந்த உலகம் நம்மளுடைய எக்ஸ்டென்ஷன், கான்சியஸ்னுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதர்களுடைய மனமும் நம்மோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்க எல்லா விலங்குகளினுடைய centre point is connected to us. உலகத்தில் இருக்க எல்லா பொருட்கள், எல்லா விதமான பிளானட்ஸ், நட்சத்திரங்கள், சூரியன் எல்லாத்தோடைய centre point is linked to our own soul centre. So இந்த உணர்வு வரும்போது உலகமே நாம், நாம் தான் உலகம், உலகில் உள்ள எல்லாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உணர்வு வந்து எங்கும் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் பெருகி நிற்கும். அறிவு, தன்னை பற்றிய அறிவு, ஆத்மாவை பற்றிய அறிவு, இந்த உலகத்தை பற்றிய உண்மையான அறிவு பெருகி எல்லோரும் ஆனந்தமாக இருப்பதற்கு வழி செய்யக்கூடிய ஒரு தினம் இன்றைய குரு பூர்ணிமா. ஆகவே இந்த நாளில் இந்த குருவை பற்றியும் சந்திரனை பற்றியும் பௌர்ணமி பற்றியும் என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. வணக்கம்.